வேலெடுத்து வந்தோமடா நாங்க வேளிர் குலத்து வரி புலிகளடா. செங்கோல் கொண்டு ஆட்சி செய்த முப்பெரும் அரசர்களும் நாங்களடா. இறந்தும் மிரள வைத்த மருத நாயகத்தின் அம்சத்தினரும் நாங்களடா. முதல் தொழிற்சங்க புரட்சி கண்ட தமிழின பெரியார் வஉசியின் வழி வந்தவங்க நாங்களடா. தமிழின ஆட்சி புரிந்த முப்படை கட்டிய தமிழின தலைவர் வேலு Pillai பிரபாகரனின் ரத்தங்களும் நாங்களடா. தாராள மனசு கொண்ட Vellalar வம்சம் இது, எதற்கும் அஞ்சாத ரோசமான வம்சம் இது. தாராள மனசு கொண்ட Vellalar வம்சம் இது, எதற்கும் அஞ்சாத ரோசமான வம்சம் இது. வஉசியின் பிறப்பு தேசத்தோட சிறப்பு, வஉசியின் பிறப்பு நம்ம தேசத்தோட சிறப்பு. பரங்கியரும் பதறுவாங்க நாயகத்தின் படை கண்டு, வாழேந்தி வா மருத நாயகத்தின் துணை கொண்டு. வங்க கடலும் அலரும் வீர தமிழ வஉசி பேர கேட்டா, குணத்தில் இவரை போல வேற யாரு, சட்டமும் சொல்லும் பாரு இவரு பேரு. ஆதி இனமும் வரலாற்றில் ஆண்ட இனமும் விடுதலையில் வேளாளர் Vellalar. ஆதி இனமும் வரலாற்றில் ஆண்ட இனமும் விடுதலையில் வேளாளர் Vellalar. வெள்ளையான மிரட்டினாரு, நாட்டை விட்டு விரட்டினாரு வீரமா.
செக்கிழுத்த செம்மல், பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த கொடைவள்ளல். கொடைவள்ளல் என்று சொல்வதற்கு உரித்தான ஒரு மாமனிதர். ஜமீனுக்கு கூட அவ்வளவு சொத்துக்கள் கிடையாது. அவ்வளவு சொத்துக்கள் இருக்கக்கூடிய அந்த தூத்துக்குடி ஓட்டப்பிடார மண்ணில் பிறந்து தான் படிக்கிறதுக்கு மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய ஏழை எளிய அனைத்து தரப்பு மக்களும் படிப்பதற்காக பள்ளிகள் கட்டி கொடுத்தவர் தான் அவங்க அப்பா.
அதுபோல சமூக சேவைகள் செஞ்ச குடும்பம் அது. அப்பேற்பட்ட ஒரு குடும்பத்துல பிறந்து அவர் நினைச்சிருந்தா அவரு ஒரு மிகப்பெரிய வழக்கறிஞர், ஒரு சாதாரண ஒரு ஆள் கிடையாது. அந்த வழக்கறிஞர் மக்களுக்காக நின்னாரு, போராடினாரு. அவரு சுதந்திரத்திற்காக மட்டும் போராடல, ஒவ்வொரு ஏழை எளிய மக்களுக்கும் இலவசமா வாதாடினாரு. அந்த ஒரே காரணத்துக்காகத்தான் ஆங்கிலேய அரசு அவரை மிகப்பெரிய அளவுல அடக்குமுறை பண்ணணும்னு நினைச்சாங்க. அதே போல இந்த திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தொகுதியில பல்வேறு கிராமங்கள்ல இருக்கக்கூடிய நமது சொந்த பந்தங்கள் எல்லாருமே நம்ம வந்து ஒற்றுமையா இருக்கோம். அந்த ஒற்றுமை எல்லா இடத்துலையும் நிலைக்கும். பூசாரிப்பட்டியில இருக்கக்கூடிய எங்க சொந்தங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் நிலக்கோட்டை தொகுதியில் இருக்க அனைத்து கிராம மக்களும் ஒன்று சேருவோம் என்பதை இந்த இடத்துல நான் தெளிவு கூறுகிறேன். எல்லாரோடையும் ஒற்றுமையோட அனுசரிச்சு எல்லா சமூகங்களையோட சமூகங்களோடையும் ஒற்றுமையா வாழக்கூடிய வாழக்கூடிய சமூகம் தான் எங்க சமூகம். ஆனா எந்த அடக்குமுறையையும் கண்டு பயப்பட மாட்டோம், எந்த அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் கண்டு அஞ்ச மாட்டோம். ஏன்னா அப்பேற்பட்ட தியாகிகளும் மாவீரர்களும் ஈழத்து புலி கேப்டன் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களின் வழிவந்த வம்சத்தினர் நாங்க. அதனால இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நம்ம பூசாரிப்பட்டி Vellalar உறவின்முறை சங்கத்துக்கும் இளைஞர்களுக்கும் நம்ம Vellalar முன்னேற்ற கழக உறவுகளுக்கும் நம்ம Vellalar முன்னேற்ற கழக மற்ற பகுதி உறவுகள் சார்பா வாழ்த்துக்களை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வீர வணக்கம் மட்டும் செலுத்திடுவோமா? வீர வணக்கம், வீர வணக்கம், கப்பலோட்டிய தமிழனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், தேசிய தலைவருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வள்ளல் வஉசிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வழக்கறிஞர் வஉசிக்கு வீர வணக்கம். ஓங்குக Vellalar ஒற்றுமை, ஓங்குக பிரசாதி நட்பு. நன்றி, வணக்கம்.